Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி ஈத் செலிப்ரேட் பண்ணீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் செம சூப்பராக இந்தியா வந்து ஈத் செலிப்ரேட் பண்ணியாச்சு. துபாயிலேருந்து வந்து வீட்டுக்கு உள்ள திங்ஸ் எல்லாம் வாங்கி அதை அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு ஒன் வீக் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பக்ரீத்துக்கு முதல் நாள் அரஃபா நாள் அன்னைக்கு எடுத்தது. அரஃபா நாள் அன்னைக்கு நோம்புலாம் வச்சாச்சு. நோம்பு வச்சுட்டு சரி அன்றைக்கி டே சும்மா தானே இருக்கிறோம், மெஹந்தி போட்டுடலான்னு சொல்லிட்டு மெஹந்தி போட்டாச்சு. நம்ம அன்றைக்கி நோம்பு வச்சதுனால சாப்பாடு சமைக்கிற வேலை இல்லை. அதனால் மெஹந்தி போட்டுட்டு பூவெல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டு அதோட நோம்பு திறக்கிறதுக்கு டைம் வந்துருச்சு. ஸோ மோஸ்ட்லி இந்த நோன்பு எல்லாருமே அதிகமாக வச்சுருப்பாங்க. அதனால் எங்கள் ஊரில் நோம்பு கஞ்சி காய்ச்சிருந்தாங்க. உங்கள் ஊரில் நோம்பு கஞ்சி காய்ச்சிருந்தாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பள்ளிவாசல் கஞ்சினாலே அது ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி கஞ்செல்லாம் நம்ம துபாயில் மிஸ் பண்ணுவோம். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைக்கி டே நல்லபடியாக நோம்பு திறந்தாச்சு. நோம்புலாம் திறந்து முடிஞ்ச பிறகு வீட்டில் பக்கூர்லாம் போட்டு ஈதோட வைப்பு வர்றதுக்காக லைட்லாம் போட்டு வீடு சூப்பராக இருந்துச்சு. பெருநாளை ஊரில் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் பையனுக்கு கூட ஸ்கூல் ஆட்டையை போட்டு வந்துட்டோம் நாங்கள். நம்ம சொந்த ஊரில் சொந்த வீட்டில் நம்மளோட ரிலேஷன் கூட எல்லோரு கூடயும் பெருநாள் கொண்டாடுறது நமக்கு ஒரு சந்தோஷந்தான். இதெல்லாம் தான் நம்ம துபாயில் மிஸ் பண்ணுவோம். அதனாலவே இந்த வருஷம் ஊரில் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே ஊருக்கு வந்தாச்சு. ஒரே ஒரு மிஸ்ஸிங் தான், ஹஸ்பண்ட் இல்லாத குறை மட்டும்தான். போன வருஷமாச்சும் சீக்கிரம் அவங்களுக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு. போன வருஷம் ஹஜ்ஜி பெருநாளுக்கு முத நாளே வந்துட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் வர முடியல. அது மட்டும்தான் எங்களுக்கும் மிஸ்ஸிங்கு, அவங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு, இதுக்கு ஊருக்கு வர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குர்பானி கொடுக்கறதுக்காக ஆடெல்லாம் வாங்கியாச்சு. ஆடு வாங்கினா நம்ம வந்து அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஆனால் வீட்டில் இருக்கும் போது அது வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன்ருச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக ஆள்கிட்ட பேசி டெய்லி கொண்டு போய் விட்டுட்டு நைட்டு ஆனால் நம்ம வீட்டில் கொண்டு வந்து ஆடை கட்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் பேசி விட்டுருந்தோம். அன்றைக்கி ஈவினிங்காகவும் ஆடு மேய்ஞ்சிட்டு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. பெருநாள் அன்றைக்கி காலையில் ஏர்லியாகவே எந்திரிச்சு நானும் என் பையனும் கிளம்பிட்டு எப்போதும் மாமி வீட்டுக்கு போய் தான் தொழுறதுக்கு போகுவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் அதே மாதிரி மாமி வீட்டுக்கு தொழுறதுக்கு போயாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் தொழுகை நல்லபடியாக தொழுது முடிச்சுட்டு எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா ஈதுக்குமே நான் வட்டலாப்பம் செஞ்சிருவேன். நான் செய்கிற வட்டலாப்பம் எங்கள் மாமியார் வீட்டு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அன்றைக்கி மார்னிங் தொழுதுட்டு வந்துட்டு அப்புறம் பையன்கிட்ட தான் கொடுத்து அனுப்பியிருந்தேன். சரி டேஸ்ட்டு பாருங்கள், துபாயில் இருக்கிறதுனால இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க, இந்த தடவை நான் ஊரில் இருக்கிறேன், நான் செய்கிற வட்டலாப்பத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வட்டலாப்பம், பாயாசம், வடை, இட்லி எல்லாமே செஞ்சுருந்தேன். நானும் என் பையனும் மட்டும்தான் இருந்தாலும் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுட்டேன். ஏன்னா நம்ம பையன் இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காகவே செஞ்சுருந்தேன் எல்லாமே.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக குர்பானி கொடுத்தாச்சு. ஸோ குர்பானிலாம் கொடுத்து முடித்த பிறகு நம்மளோட ரிலேஷனுக்கு எல்லாருக்குமே நான் எல்லாருமே போட்டு கொடுத்த பிறகு என் பையன் போய் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டா போல். நான் மட்டும் தனியாக இருந்துட்டு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. இதுவே ஹஸ்பண்ட் இருந்தால் இந்த வேலையெல்லாம் ஹஸ்பண்ட் பார்த்துப்பாங்க. நம்ம குக்கிங் வேலை நம்ம பார்த்துருந்துருக்கலாம். நம்மளே எல்லாமே செய்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த தடவை. ஈதுனாலே பிரியாணி இருக்கணும். அதனால் நான் அன்றைக்கி பிரியாணி தான் செஞ்சேன். ஆனால் அன்றைக்கி ஈவினிங் அம்மா வீட்டுக்கு போகணும். சரி, நானும் என் பையனை மட்டும்தான். அதனால் தால்ச்சாலாம் வைக்கல, பிரியாணி மட்டும் செஞ்சுட்டு நானும் என் பையனை சாப்பிட்டு அன்றைக்கி ஈவினிங்காக அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சிஸ்டரும் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருந்தாங்க. அப்புறம் எங்களை பார்க்குறதுக்காக எங்கள் ஊருக்கு வந்துட்டு எங்களையும் பார்த்துட்டு எங்களையும் பிக்கப் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அம்மா வீட்டில் எல்லோரும் ஒன்றா இருந்து ரொம்ப நாள் ஆகுது. நம்ம துபாயில் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுறோம். அதனால எல்லோரும் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நானும் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அதில் ஒரே மிஸ்ஸிங் தான், பிரதர் இல்லை. பிரதர் இருந்தால் எல்லாருமே மூணு பேரும் ஒன்றாவே இருந்திருக்கலாம். அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா மூணு பேர பிள்ளைங்களும் ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அம்மா. நெக்ஸ்ட் டே மார்னிங் மச்சி காஃபி போட்டு வந்து கொடுத்தாங்க. காஃபியை கொடுத்தோன்னே புது எனர்ஜி வந்துருச்சு. ஏன்னா நம்மளே போட்டு குடிக்கிற காஃபியை விட மற்றவங்க போட்டு கொடுக்குற காஃபி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அதுவும் எங்கள் மச்சி போட்டு கொடுத்த காஃபி இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. ராஷிது நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா சிஸ்டர் பையன், பிரதர் பையன் எல்லாருமே இருந்ததுனால அவரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாரு கூடயும் விளையாண்டுக்கிட்டு செம்ம ஜாலியாக இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே எங்களுக்கு பெருநாள் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அன்றைக்கி எல்லாருமே ஒன்றா இருந்ததுனால அன்றைக்கும் சாப்பாடு ரொம்ப ஹெவியாக தான் இருந்துச்சு. மச்சி எப்போதுமே அவங்களும் வட்டலாப்பம் வச்சுருவாங்க. அதனால் நாங்களாம் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருநாளுக்கு செய்யாமல் மறுநாள் செஞ்சுருந்தாங்க. மச்சி செய்கிற வட்டலாப்பமும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களும் அன்றைக்கி வட்டலாப்பம், பூரி, மெதுவடை எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. அன்றைக்கும் பயங்கர ஹெவியான சாப்பாடு தான் அன்றைக்கி. எல்லோரும் கூடயும் ஒன்றா சாப்பிட்டதுனால எல்லாருமே பேசிக்கிட்டு ஜாலியாக செமையாக அரட்டை அடிச்சுக்கிட்டு எல்லாம் சாப்பிட்டோம். அன்றைக்கி டேயும் செம சூப்பராக போச்சு. ஸோ எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். அம்மா சொன்னாங்க மாடியில் பூ பூத்துருக்கு போய் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் வந்துட்டேன். என்னோட நம்மளோட ஃபேவரட் அது. எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் சிஸ்டருக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது, லைக் பண்ண மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் போய் மாடியில் போய் பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்துட்டேன். மாடிக்கு வந்து பார்த்தப்ப தான் மாங்காய் மரத்தில் நிறைய மாங்காவும் காய்ச்சிருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போது இந்த மாங்காய் மரத்தில் நிறையா மாங்காய் பிச்சு சாப்பிடுவோம். நாங்கள் இருக்கும் போதெல்லாம் கீழெல்லாம் மாங்காய் காய்ச்சி தொங்கும், கீழெல்லாம் இருக்கும். அது ஒரு ஒரு ஞாபகம் தான், நம்மளோட மெமரிஸ் அதெல்லாம். அங்கே போய் பார்த்தோன்னே நம்மளோட ஓல்டு மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்துருச்சு. எல்லாருமே ஒன்றா இருந்தனால நைட் டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் you know card விளாண்டுட்டு இருந்தாங்க.
பசங்களாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே கிளைமேட்டும் சூப்பராக இருந்துச்சு. மழையும் பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதை நான் பார்த்துட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். பசங்களும் மழையில் நனைஞ்சிட்டு ட்ரோன் விட்டுட்டு இருந்தாங்க. அண்ணனோட பையன் வந்து ட்ரோன் நல்லா எக்ஸ்பீரியன்ஸு, எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே இருந்ததுனால எல்லாருமே ஜாலியாக இருந்தோம். நாங்களும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.